ஏ மைனா, உன் மருமக தான் ஊர்ல இருந்து வந்துட்டாளே, அவகிட்ட கேட்டியா எதுனா?
ஐயே, என்னத்த கேட்க சொல்ற?
டேய், என்னடி மைனா பேசுற நீ? அவ என்ன எப்படி அடிச்சா அதை கேக்குறது தானே சொன்ன நீ.
ஆமா, உன் மருமக கூட என்ன அடிச்சா நீ என்ன கேட்டே என்ன?
ஏய், இவளுங்க இப்படியே விட்டு இருந்தா ஆவாது. இதுக்குன்னு ஒரு முடிவு கட்டணும் அவளுங்களுக்கு.
இதுங்களுக்கு என்ன முடிவு கட்டுறது? வாய் திறந்தாலும் அம்மா அப்பான்றாளுங்க.
காலையில இருந்து ஒரு காப்பி கேட்டுட்டியே, பொழுதே போச்சு, இன்னும் தராடி காப்பி அவ.
இங்க என்ன வாழுது? நேத்து கேட்ட காப்பி இன்னும் குடுக்குறான்.
இப்படியே இவளுங்களை விட்டுருந்தா என்னதான் நிலைமை?
ஏ ராணி, உன் மாமியார் என் மாமியார் வழியில உட்காந்துருக்குங்கடி.
ஏய், கண்டுக்காம போலாம் வாடியே.
சரி. ஆ.
பாத்தியாடி இவளுக்கு திமிர.
ஏய் நில்லுங்கடியே.
என்னத்துக்கு நிக்க சொல்ற?
நாங்க இங்க குத்துக்கலாட்ட உக்காந்துக்கிறோம், உன் பாட்டுக்கு போயினே இருக்கிற என்ன அர்த்தம்?
உன் அர்த்தம் எனக்கு கூட தேவையில்ல. இப்ப என்னத்துக்கு நிக்க சொன்ன அதை சொல்லு.
வேற எதுக்கு நம்ம சண்டை வேணான்னு ஒதுங்கி போறோம், இவங்க சண்டை போடணும்னு காத்து நிக்கிறாங்க.
ஆமாடி, நாங்க சண்டைக்காக தான் காத்துக்கிறோம். எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்ல பாரு.
வேலை வெட்டி ராத்தா ரெண்டு பேரும் வெட்டி கதை பேசணும் உட்காந்துறீங்க.
நாங்க வேலை வெட்டி இல்லாத உக்காந்துக்கிறோம், நீ வழக்கு புடிச்சுன்னு பாத்தியா?
ஆமா, அந்த அம்மா பெரிய ஹீரோயினியா சீண்டிக்கிறீங்களாடி போடி.
ஆ, நானும் மேக்கப் போட்டா ஹீரோயின் மாதிரி தான் இருப்பேன். என் கரகம் இந்த கரகாட்ட கும்பல வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஏய், கரகாட்டு கும்பலுன்னு சொன்னீங்கன்னா வாயை உடச்சிடுவேன்.
ஆ, நீ வாய் உடைக்கிறதுக்கு என் கையை நான் பூ பறிக்குமா? மாமியாரச்சுன்னு பாக்குறேன்.
இவளுக்குள்ள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாண்டி, அப்பதாண்டி ஆளுங்க அடங்கும் ஆளுங்க.
போலீஸ் தானே, வாங்க போலாம். நீங்க பண்ண திருட்டு எல்லாம் காட்டுறேன் வாங்க.
ஏய் கம்முன்னு இருடியே, போலீஸ் கிலீஸ்ன்றாங்க, அவளுக்கு நம்மள மாட்டி விட்டுருவாளுங்கடியே.
ஆமாடி, நீ சொல்றது சரிதான். மருமகா இல்லாத கூடாதுன்னு சொல்லி நல்லா மாட்ட வச்சிருவா.
ஏந்திரு போலாம், வரதட்சணை கேட்டு கொடுமை பத்திரிங்க சொல்றேன் வாங்க.
வாணி போமா, ரொம்ப வச்சுட்டு போய் சாப்பிடுமா போய்.
இப்ப என் நடிப்பை பாரு. ராணி, நீ துரும்பா அடிச்சிட்டு இருக்கிற, போய் சாப்பிடுமா.
வாணி இப்ப பாத்தியா நடிப்பா எப்படி நடிக்குதுங்கன்னு?
ஆ, சொல்ற விதத்துல சொன்னா தெரிஞ்சுதான் ஆகணும்.
நீ எதுக்கு நீங்க வந்தீங்க?
இருடி, அவங்களுக்கு சினிமா டிக்கெட் கொடுக்கலாம், போய் பாக்கட்டும், பாவம்ல. வாணி,
வாடி கஜா.
ஹாய் வாணி ராணி அக்கா.
ஐயோ, என்னம்மா அப்பப்ப தலைய கட்டுற வாழை கட்டுற, எங்கதான் போற?
வீட்டுலதான்க்கா இருக்கிறேன்.
ஏய் வாணி, சினிமா டிக்கெட் 4 இருக்கு, போய் பாத்து தரீங்களா?
சினிமா டிக்கெட்டா? ஏன் நீங்க போய் பார்க்க வேண்டியதானே?
இல்லடி, நாங்க போலாம் தான் வாங்கணும். திடீர்னு போன் வந்துச்சுடி ஊர்ல இருந்து, போயே ஆகணும். அதான் உங்க வேஸ்ட் பண்ண கூடாதுன்னு உங்ககிட்ட குடுக்கலான்னு வந்தேன்.
அப்படியாடி கஜா, உனக்கு எவ்வளவு நல்ல மனசுடி.
இவளுக்கு நல்ல மனசு.
கம்முன்னு இரு, போலீஸ் என்ன போக போறாங்க தெரியும்.
சொல்லுங்கடி, 4 டிக்கெட் இருக்கு, வேணுமா வேணாவா?
எங்க 2 டிக்கெட்டே போதும் கஜா.
வாணி, நான் கூட வரேம்மா, என்னையும் கூட்டிட்டு போமா.
சரி கூட்டிட்டு போறேன்.
ராணி, என்னையும் கூட்டின்னு போக மாட்டியா?
சரி கெஞ்சுறேன், நான் கூட்டிட்டு போறேன் கஜா. அந்த 4 டிக்கெட் கொடு கஜா.
சரிடி, இந்தாங்க, இப்பே கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு.
இப்பயே கிளம்பணுமா? சரி குடி.
சரிடி, படம் சூப்பரா இருக்கான், 4 பேரும் போய் பாத்துட்டு வந்துருங்க. வா பூஜா போலாம்.
ஏய் வாங்க சீக்கிரம், படம் கூட போட்டு போறாங்க.
என்னம்மா 4 பேரும் ஒன்னா போறீங்க?
யோ போகும்போதே எங்க போற கேக்குற? போறடா விளங்குமாயா?
நான் கேட்டு சொல்லாம போனா கூட விளங்காது.
அட வழுக்க மாட்டேன், சினிமாவுக்கு போறியா?
சினிமா அக்கா, நான் கூட இப்பதான் சினிமாவுக்கு போயிட்டு வந்தோம்.
நீங்க போயிட்டு வந்தீங்களா? யார் யாரு?
நானு, கஜா, பூஜா, சீனு.
என்னய்யா சொல்ற? சினிமா பாத்துட்டு வந்துறீங்களா? கஜா தான் சினிமாவுக்கு போக முடியல, டிக்கெட் எங்கிட்ட கொடுத்தால?
ஏமா நாங்க இப்பதான் சினிமாவுக்கு போயிட்டு வந்தோம். அது போயிட்டு வந்த டிக்கெட்டு.
போயிட்டு வந்த டிக்கெட்டா? ஆமா, காலைல 9 மணிக்கே முடிஞ்சிருக்குடி ராணி.
<laughs> பாத்தியா, இப்ப எந்த காரியம் விளங்காது.
ஐயோ வழுக்க மாண்டா, ஒன்னே உன் மறுபடியும் சும்மா விடுவாங்க.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.